Hi, welcome back to our channel Rajan's tutorial twenty twenty learn Hindi through Tamil in thirty days. இன்னைக்கு வந்து how to read and write Hindi part number one nought eight ரொம்ப சின்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம். எப்பெல்லாம் channel May Nagarajan R P P independent போடுறாகவும் எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணுறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. एक समय की बात है, एक छोटे से गांव में राम और सीता नाम के कपल रखते थे। उनका एक अर्जुन नाम का बेटा था, जिसकी शादी रिया नाम की लड़की से हुई थी। சரிங்களா? ஒன்ஸ் அப் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல ஒரு சிறி ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அங்க ராம சீதான்னு ரெண்டு சம்பதிங்க இருந்தாங்க. ஒரு தம்பதிங்க. அவங்களுக்கு அர்ஜுன் என்ற பையன் தான். அவனுக்கு வந்து ரியாங்கிற பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ராம और सीता कड़ी मेहनत करते हुए अपने अपने बुढ़ापे के लिए पैसे बचाते। रिया बहुत लालची लड़की थी और हमेशा अपने लिए और चीज चीजें चाहती थी। அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா ராம ராமனு சீதா பார்த்தீங்கன்னா அவங்களோட எல்டர் லைஃப்க்காக நிறைய உழைக்கிறாங்க, பணத்தை சேமிக்கிறாங்க. ஆனா ரியா வந்து ரொம்ப பேராசை பிடிச்சிருக்கா. எப்ப பார்த்தாலும் தனக்கான ஒர்க்கை வந்து தன் நிறைய கான்சன்ட்ரேட் பண்றா. ஜெய்சே ஜெய்சே சா சால் பித்தா கயா ரியா கா லாலச் அவர் பர்த்தா கயா. கா காலம் போக போக என்னாச்சுன்னா ரியாவோட பேராசை ரொம்ப அதிகமானுச்சு. வா अपने पास रखे चीज चीजों से कभी संतुष्ट नहीं कर रखती थी। वह हमेशा अपने सासू सा, सास ससुर में से महंगे तोहफे के मांगा करती थी और उनके बचाए हुए पैसों में से भी कुछ हिस्सा अपने लिए मांगती थी। அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப அவர்கிட்ட அந்த பொருள் மேலாம் ஒரு வந்து காஸ்ட்லியான பொருள் தான் வாங்கணும்னு கேட்குறா. அவங்க வந்து அவங்க சேர்த்து வச்ச காசுல ஒரு ஒரு பாட்டு வந்து கேட்கிறா. ராம் और सीता बहुत ही अच्छे पेट्रस थे, इसलिए उसकी सारी जरूरत को पूरा करते थे ताकि परिवार में शांति बनी रहे। ராமர் சீதாவும் நல்ல பெற்றோர் இருந்தாலும் குடும்பத்துல அமைதி நிலவணும், அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான நிலவணும் ஃபீல் பண்றாங்க. வா अपने पति पति अर्जुन के ऊपर भी तब दबाव डालती थी कि वह अपने माँ बाप से पैसे और संपत्ति मांगे। वह बहुत ज्यादा संपत्ति इकट्ठा करना चाहती थी बिना किसी मेहनत के। அப்படின்னு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா மேலும் பெற்றோர் வந்து பணம் மற்றும் சொத்து கேட்டு கணவர்கிட்ட வந்து ப்ரெஷர் கொடுக்குறா. ஹஸ்பண்ட் கிட்ட ஏதாவது என்ன சொல்றது சொத்தெல்லாம் வாங்க பணம் கேளுன்னு சொல்லிட்டு அது எந்த ஒரு கடின உழைப்பு இல்லாம நிறைய பணம் செல்லம் பொருள்லாம் சேர்க்கணும்னு நினைக்கிறா. ஏக் தின் ராம் और சீதா ने ये फैसला लिया कि वह रिया को सबक सिखाएंगे. சரிங்களா? ஒரு நாள் ராம சீதா முடிவு பண்ணாங்க, ரியாவுக்கு வந்து ஒரு லெசன் கத்து பாடம் கத்து பிடிக்கணும் கத்து கொடுக்கணும்னு. வ உசே புலாத்தே ஹே அவர் போல்தே ஹி கி பேட்டா ஹமே தும்சே குச் ஜரூரி பாத்தே கர்னி ஹே. அவன் வந்து அவன் பையனை கூப்பிட்டு சொல்றாங்க, உடனே உன்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு. ஹம்னே ये फैसला लिया है कि हम अपने जायदाद का कुछ हिस्सा अपने बच्चों में बांटेंगे और उसका कुछ हिस्सा तुम्हें भी देना चाहते हैं.
रिया खुशी ने खुशी से झूम उठती है क्योंकि वह हमेशा से ये ही चाहती थी. அப்படின்னா என்ன பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சொத்துல ஒரு பகுதி வந்து உங்க பிள்ளைங்களுக்காக கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், உங்களுக்கு அதுல ஒரு பகுதி உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இது கேட்டோம் ரியாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகுது. லேக்கின் राम और सीता के मन में कुछ और ही चल रहा था। उन्होंने एक पत्थर पत्थरों से भरा हुआ बे, बैग उसे दे दिया और बोला बेटी यह तुम्हारे हिस्से की संपत्ति है. அப்படின்னா என்ன பாத்தீங்கன்னா, ஆனா ராமர் மற்றும் சீதாக்கு வந்து ஒரு டவுட் இருந்துச்சு. அவங்க ஒரு பெரிய ஒரு பை நிறைய கற்களை எடுத்து ம- அவ- வந்து கொடுக்குறாங்க, அதான் அவங்க சொத்துன்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரியா, ஸ்டோன் எடுத்து கொடுத்துட்டு
उसने हाँ रिया उसे बाइक बैग को देखकर गुस्सा हो गई। उस उसने उस पत्थर से भरे हुए बैग को जमीन पर फेंका और जोर से चिल्लाते हुए बोली कि मेरी मजाक उड़ाने की तुम्हारी हिम्मत कैसे हुई, मुझे पैसे चाहिए ये पत्थर नहीं।
சரிங்களா, ரொம்ப கோ- இதை பார்த்தோன்னா ரியாக்கு ரொம்ப கோவம் வந்துருது. அந்த க- கல்லாம் போட்டிருந்த பேக் எடுத்து தரையில எரிஞ்சிட்டு சொல்றான், என்ன வந்து கேலி செய்றீங்களா, உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு வந்து ரொம்ப கத்துனா, எனக்கு பணம் பணம் தான் வேணும், இந்த ஸ்டோன்ஸ் இல்லைன்னு சொல்லி கத்துறா. ராம் அவர் और
बोले रिया सच्ची संपत्ति सिर्फ पैसे और चीजों के बारे में
செல்வம் என்பது பணம் மற்றும் பொருள் மட்டும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஏ பியார் தயா அவர் ஜோ குச் பி தும்ஹாரே பாஸ் ஹே
उसके लिए आभारी होने की बारे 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 में है.
சரிங்களா, இது வந்து அன்பு இரக்கம் மற்றும் உங்களோட நன்றி நன்றி விசுவாசம் இது மாதிரி தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஹம்னே ஹமேஷா தும்சே பியார் கியா ஹே அவர் தும்க அதிக் கீமதி ஹே. நாங்க வந்து எப்பயுமே உன்னை தான் நேசிக்கிறோம், பாத்தீங்கன்னா உன்னை கவனித்து கவனிக்கிறோம், அது வந்து பணத்தோட ரொம்ப விலை மதிப்புன்னு சொல்றாங்க. ரியா கோ எக்ஸாஸ் ஹுவா கி பஸ் லாலச் கி இத்தனி அந்தி ஹோ கை ஹே. அப்படின்னா பேராசால் தான் இவ்வளவு நாளா अपनी किए गए बर्ताव बर्ताव के लिए पछतावा होने लगता है. उसने अपने सास और ससुर से माफी मांगी और अपने तरीके बदलने का वादा किया. சரிங்களா, கடைசியா அவங்க மாமியார் மாமனார்ட்ட வருத்தப்பட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கு முயற்சி பண்றான். தன்யவாத்.